நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. முன்னாள் நீதிபதி தனது பேச்சை துவக்கினார். எனது மன்றத்தில் எத்தனையோ வழக்குகள் வந்திருக்கின்றன. அதில் ஒரு வழக்கு என்னை மிகவும் உணர்ச்சி வசப்பட வைத்தது. என் எதிரே பரிதாபமோ உருவெடுத்த வந்தபோல் ஒரு நடுத்தர வயது பெண் நின்று கொண்டிருந்தார். வழக்கு தொடுத்தவரும் அவரேதான். ஐயா, எங்களுக்கு ஒரே ஒரு மகள். என் வீட்டுக்காரருக்கு கை கால் வராது. நான் நாலைந்து வீட்டில் வீட்டு வேலை செய்து அதில் வரும் சம்பாத்தியல்தான் கணவரையும் மகளையும் காப்பாற்றி வந்து வருகிறேன். மகளையும் கஷ்டம் தெரியாமல் வளர்த்தேன். பலரது கால்களில் விழுந்து நல்ல பள்ளியில் படிக்க வைத்தேன். வேலை செய்யும் வீட்டில் நல்ல உணவு கொடுத்தால் கூட அதை சாப்பிடாமல் மகளுக்கு கொண்டு வந்து கொடுத்து அவள் சாப்பிட்ட சந்தோஷப்படுவதை பார்த்து மகிழ்வேன். அதேபோல் யார் யாரிடமோ கெஞ்சி வேலை வாங்கி கொடுத்தேன். அவள் இப்போது சம்பாதிக்க துவங்கிவிட்டாள். எங்கள் கஷ்டம் எல்லாம் போய்விடும். இனி அவள் எங்களை பார்த்து கொள்வாள் என்று நினைத்தபோதுதான் அவள் காணாமல் போய்விட்டாள். அவளை அவளது விருப்பமின்றி யாரோ மயக்கும் வார்த்தை கூறி கடத்தி போயிருப்பதற்காக சந்தேகப்படுகிறேன் நான். ஆகவே எப்படியாவது என் மகளை கண்டுபிடித்து சேர்த்து வைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தாள். நீதிமன்றத்தின் உத்தரவுப்படி அவரது மகள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டார். மிக அலட்சியமாக நின்றிருந்த அந்த இளம்பெண், யாரும் என்னை கடத்தவில்லை, நான் மேஜரான பெண், எனக்கு பிடித்தவருடன் வாழ்வதற்காக நான் தான் விரும்பிச் சென்றேன் என்றார் அந்த இளம்பெண். நல்ல ஆங்கிலத்தில் பேசிய அந்த இளம்பெண்ணிடம் சம்பாதிக்கும் தோரணையும் இருந்தது. சரிம்மா, அதுக்காக உன்னை கஷ்டப்பட்டு படிக்க வைத்த ஆளாக்கிவிட்ட பெற்றோரிடம் ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் அம்போன்னு விட்டுட்டு போயிட்டாம்மா, என்ன நியாயம் என்று கேட்டேன் நான். அந்த இளம்பெண்ணிடமிருந்து பதில் எதுவும் இல்லை. இதற்கு மேல் சட்டத்திலும் இடமில்லை. ஆனாலும் என் மனம் கேட்கவே இல்லை. ஏதாவது ஒரு ட்விஸ்ட் நடக்கும் என்று நினைத்தேன் நான். ஆனால் இது சினிமாவில் வரும் நீதிமன்றம் அல்ல, நிஜமான நீதிமன்றம். இங்கே உருவங்களுக்கும் உணர்வுகளுக்கும் முக்கியத்துவம் உண்டு. எல்லாமே யதார்த்தமாக நடந்து விடாது. சரிம்மா, உன்னை ஒன்றும் சொல்லலை, உன் கூட உன் அம்மாவை கொஞ்ச நேரம் பேச வேண்டும் என்கிறார். ஒரு மணி நேரம் பேசிவிட்டு வாருங்கள் என்றேன் நான். இருவரும் பேசும்போது அந்த தாயின் பாசம் மகளின் அடிமனதை நிச்சயம் தொடும். பழசை நினைத்து பார்ப்பாள். கொஞ்சமாவது பாசத்தோடு ஏதாவது செய்ய முற்படுவாள் என்பது என் எண்ணம். ஆனால் அவர்கள் பேசி முடிந்து வந்தபோது நான் நினைத்தது எதுவுமே நடக்கவில்லை. ஐயா, உங்களுக்கு எல்லாம் நிறைய சிரமம் கொடுத்து விட்டேன். என் மகள் அவள் விருப்பம்படி விரும்பினவங்க கூடயே இருக்கட்டும், அவள் சந்தோஷமாக இருந்தா சரி என்று இரண்டே வார்த்தையில் சொல்லிவிட்டு, ஒரே ஒரு வேண்டுகோள் தாயா, இவன் மேலே இவங்க அப்பனுக்கு கொல்ல உசுறு, மகளை பார்க்கறதுக்காக வந்திருக்காரு. அந்த மனுஷங்கிட்ட ஒரே ஒரு வார்த்தையாவது சொல்லிட்டு போக சொல்லுங்கய்யா என்றார் அந்த அம்மா. எங்கம்மா உன் வீட்டுக்கார் என்று கேட்டேன். அந்த அம்மா கை காட்டிய இடத்தில் சுவரோடு சுவராக ஒருவர் சாத்தி வைக்கப்பட்ட நிலையில் இருந்தார். அவருக்கு கை கால் வராது என்பதால் தூக்கி கொண்டு வந்து சுவற்றில் சாத்தி வைக்கப்பட்டுள்ளனர். கோர்ட்டில் நடப்பதையெல்லாம் பார்த்த அவர் அவரது கண்களிலிருந்து கண்ணீர் தாரத்தாரையாக கொட்டியது. அந்த அன்பு மகளை நோக்கி என்ன செய்யப் போகிறாய் என்பது போல பார்த்தேன். அந்த பெண்ணோ இதையெல்லாம் துளியும் கண்டுகொள்ளாமல் நான் கிளம்பலாமா என்று கேட்டுவிட்டு வெளியே காருடன் காத்திருந்த காதலன் அல்லது கணவருடன் சிட்டாக பறந்து சென்று விட்டாள். சரிங்கய்யா, நாங்கள் புறப்படுறோம் என்றாள் அந்த அம்மா. அந்த பெண்ணின் தாயாரிடம் ஊருக்கு எப்படி போவீங்க என்று கேட்டபோது, சொந்த ஊருக்கு போக எப்படியும் 40 ரூபாய் தேவைப்படுங்கய்யா. பஸ் ஸ்டாண்டில் போய் பிச்சை எடுப்பேங்கய்யா. கூடுதலாக கிடைச்சா 2 பேரும் சாப்பிடுவோங்கய்யா. அப்புறமா ஊருக்கு போயிட்டு வீட்டு வேலை செய்கிறப்ப இடத்துல உதவி கிடைச்சிடும், எப்படியும் பொழைச்சுக்கோங்க ஐயா என்றார் அந்த அம்மா. நீதிமன்றத்தில் இருந்த அத்தனை பேருக்கும் தூக்கி வாரி போட்டது. இந்தம்மா, நீ பிச்சை எடுக்க வேணாம், என்னோட அன்பளிப்பா ஏற்றுக்கோங்க என்று சொல்லி பையில் இருந்த 1000 ரூபாயை எடுத்து கொடுத்தேன். நான் கொடுத்ததை பார்த்த நீதிமன்றத்தில் இருந்த வழக்கறிஞர்கள், ஊழியர்கள், பார்வையாளர்கள் என்று ஆளுக்கு ஆளுக்கு கொடுத்ததில் 40,000 சேர்ந்தது. அதை அந்த அம்மாவிடம் கொடுத்து, உங்கள் கவலைக்கு இது மருந்தல்லம்மா, ஊருக்கு போவதற்கான சிறு தீர்வுதான் என்று சொல்லிக் கொடுத்தேன் நான். பெற்றவர்களை புரிந்து கொள்ளாத இப்படிப்பட்ட பிள்ளைகளும் இருக்கிறார்களே என்று அன்று முழுவதும் மனம் வேதனைப்பட்டது எனக்கு. பிள்ளைகளுக்கும் அறிவை கொடுப்பதை விட அன்பை கொடுப்பது முக்கியம் என்பதை உணருங்கள் என்ற வேண்டுகோளுடன் முன்னாள் நீதிபதியான ச. நாகமுத்து தனது உருக்கமான பேச்சை முடித்தார். சென்னை வாணிமகாலில் நடந்த மறைந்த அமிழ்தன் எழுதிய முப்பால் உரை என்ற நூல் வெளியீட்டு விழாவில்தான் இப்படி ஒரு உரை நிகழ்த்தப்பட்டது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கூடயே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கிற பெல் சிம்மையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.